வணக்கம் நண்பர்களே. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை பற்றி தான் இப்போ நாடு முழுக்க மிகுந்த பரபரப்பான பேச்சா இருக்கு. அவர் கொல்லப்பட்டு நான்கு நாட்கள் ஆகு ஆன பிறகும் கூட அந்த அதிர்வலை இன்னும் வந்து குறையாம இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த கொல்லப்பட்ட நேரத்தில் இருந்ததை விட அதன் பிறகு மெல்ல மெல்ல அரசியல் களத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை இந்த படுகொலை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா வந்து திமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலா தலைவலியா வந்து மாறி இருக்கு. ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு சரியில்லை, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள், இன்னொரு பக்கம் தலித் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்த அரசு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் Pa Ranjith மாதிரியான முக்கிய பிரபலங்கள் வந்து வைத்திருக்கிற குற்றச்சாட்டு. இதை துடை தெரியணும், ஆரம்பத்திலே வந்து இந்த மாதிரி பேச்சுக்களை தவிர்க்கணுங்கிறதுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு நேர போயிட்டு அவருடைய படத்துக்கு மாலை அணிவிச்சு அவருடைய மனைவி பொற்கொடி அவர்கள்கிட்ட ஆறுதல் தெரிவிச்சு நிச்சயமா வந்து குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் கடுமையான தண்டனை வந்து இந்த அரசு பெற்றுத்தரும் அப்படின்ற உறுதியை வந்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில என்ன நடந்தது என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுல வந்து முக்கியமான ஒரு கோணம், ஏன்னா நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு குற்றவாளிகள் சரணடைஞ்சிட்டாங்க, அதே கோணத்துல இந்த வழக்கு விசாரணையை முடிச்சிட போறீங்க அப்படிங்கிறது தான் ப ரஞ்சித்தோடைய ஒரு குற்றச்சாட்டு. அப்போ இதுல வேற என்ன கோணம் இருக்கு அப்படின்னா, இந்த ஆருத்ரா கோல்டு இந்த நிறுவனத்துக்கு இதில் நேரடி தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான் வந்து முழு பெரிய குற்றச்சாட்டு. இந்த கோணத்தில் விசாரிச்சா முக்கியமான தலைவர்கள், குறிப்பா வந்து அரசியல் மட்டத்துல பாஜகவுல இருக்கிற முக்கியமான தலைவர்களே சிக்குவாங்க அப்படிங்கிறது தான் பலரும் சொல்ல சொல்ல வருவது. அதாவது பத்திரிகையாளர்கள் மத்தியில பேசப்படுவது இது. தலைவர்கள் இதை பகிரங்கமா சொல்லல, அவங்க பூடகமா தான் சொல்றாங்க. ஆனா பத்திரிகையாளர்கள் மட்டத்தில் பேசப்படுவது என்னன்னா, புலனாய்வு பத்திரிகைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆருத்ரா கோல்டு வழக்க இப்ப கையில் எடுக்கணும், அதுல ஆம்ஸ்ட்ராங்குக்கு என்ன தொடர்பு, அதே போல ஆம்ஸ்ட்ராங்கு கொல்லப்படு கொல்லப்பட்டது ஏன், அதை தூண்டி விட்டது யாரு, அதை தூண்டி விட்டது ஒரு முக்கியமான ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் அப்படிங்கிறது தான் இப்போ பரபரப்பா பேசப்படுது. இந்த கோணத்தில் அரசு இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்கிறாங்க. அரசு நிச்சயமா வந்து ஒரு சரணடைஞ்ச ஒருத்தன் சொல்றதை மட்டுமே முழுசா கேட்டு அந்த முடிவுப்படி வந்து தண்டனை வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமா வந்து இதில் என்னென்ன கோணங்கள் இருக்கு அப்படிங்கிற தமிழக போலீசார் நிச்சயமா வந்து அவங்க அலசுவாங்க. ஏன்னா ஒருத்தன் வந்து சொன்னா அதை அப்படியே நம்பி கண்ணை மூடி நம்பி ஆக்ஷன் எடுக்கிற துறை வந்து நம்ம தமிழக காவல்துறை கிடையாது. நிச்சயமாக அவர்கள் இதுல, ஏன்னா இப்ப ஸ்டாலினுக்கும் கூட அது ஒரு பெரிய நெருக்கடியா இருக்கிறதுனால அந்த அந்த கோணத்திலும் வந்து நிச்சயம் விசாரிப்பாங்க. பெரிய தலைகள் மாட்டுவதற்கான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த படுகொலையை வைத்து திமுக தலித்துகளுக்கு எதிரான கட்சியா அப்படிங்கிற ஒரு பழியை வந்து இந்த அரசு மீது போடுவதற்கு பாஜக மாதிரியான கட்சிகள் இப்பவே வந்து தயாரா இருக்கு. ஏன்னா பாஜக நீண்ட நாளா பண்றதே என்னன்னா, தலித் மக்களை இந்த திராவிட இயக்கங்களோட இருக்க விடாம அவங்கள தனியா பிரிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நெடுநாள் கனவு. நீங்க மத்தியில, அதாவது வட மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா தலித் மக்களை ஆளுகிற அல்லது தலித் மக்களின் தலைவர்களா இருக்கிறவங்களை தன் பக்கம் ஈர்த்து வச்சிருக்கோம் பாஜக. நீங்க கன்ஷர பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய தலைவர் மாயாவதியை பார்த்தீங்கன்னா அவங்க மறைமுகமா பாஜகவுக்கு ஆதரவு தான். அதே போல ராம்விலாஸ் பாஸ்வான், மறைந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய கட்சியை பார்த்தீங்கன்னா அது நேரடியாகவே பாஜகவுக்கு ஆதரவு தான். இப்படி பல கட்சிகள் பாஜகவோட தான் இப்ப இருக்காங்க, தலித் கட்சிகள். இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் விதிவிலக்கு. ஏன்னா Thirumavalavan அப்படிங்கிற வலிமையான தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவர் திமுக, அதாவது திராவிட இயக்கங்களோட நெருக்கமா இருக்காரு. திமுக தான் தன்னுடைய கூட்டணி கட்சி, அதுல எந்த மாறுபாடும் இல்லை அப்படிங்கிறதுல வந்து அவரு தெளிவா இருக்காரு. அவரை எப்படியாவது வந்து இந்த திமுக கூட்டணியிலிருந்து விலக்கணும் அல்லது இவங்களுக்கு எதிராக திருப்பணுங்கிறது ஒரு முயற்சி ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. Thirumavalavan வந்து அவர் பொதுவா ஒரு கருத்தை முன் வச்சா கூட அது வந்து திமுகவுக்கு எதிரான கருத்தை பரப்புறதுக்கு இங்க பல பேர் தயாரா இருக்காங்க. இந்த தேர்தலில், மக்களவை தேர்தலில் அவர் வந்து மூன்று தொகுதிகள் கேட்டாரு. ஆனா இரண்டு தொகுதிகள் தான் கொடுத்தாங்க. ஆனா இரண்டு தொகுதிகளும் தனிச்சின்னத்திலே நின்று அவரு பிரமாதமான வெற்றியை பார்த்துட்டாரு. அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலும் திமுகவோட தான் கூட்டணிங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. நிச்சயமா இந்த முறை அவருக்கு அதிகமான தொகுதிகள் தரப்படும் அப்படிங்கிற உறுதியை வந்து திமுக தலைமை கொடுத்திருக்கு. ஆனா எப்படியாவது வந்து திருமாவை இவங்க கிட்ட இருந்து பிரிச்சு விஜயோட சேர்க்கறதுல வந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஊடகத்தில் ஒரு பிரிவினர், சமூக வலைத்தளங்களில் செயல்படுபவர்கள், இன்னும் சில அரசியல் கட்சிகள் கூட இதுல தீவிரமா இருக்காங்க. எப்படியாவது Thirumavalavan இதுல இருந்து பிரிச்சிடணும். நீங்க பாத்தீங்கன்னா பலரும் சொல்லுவாங்க, Thirumavalavan, சீமான், விஜய் இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால அந்த முயற்சியில Thirumavalavan ஐ எப்படியாவது வந்து இந்த சம்பவத்தை வச்சு இதுல இருந்து தனிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா Thirumavalavan மிகுந்த பொறுப்போட, வேற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் அந்த பக்குவம் இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த அளவு பக்குவத்தோட இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் போது வந்து நடந்துகிட்டாரு. எப்படின்னா இந்த கொலை இது தொடர்பா வந்து அந்த ஏரியாவே மிகுந்த பதட்டத்துக்குள்ளான பகுதியா வந்து மாறுது. இந்த அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்குள் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை பலர் உருவாக்குறாங்க. ஆனா Thirumavalavan அவர்கள் இந்த நல்லடக்கம் முடியும் வரை அங்கேயே இருந்து சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட நடக்காத அளவுக்கு மிகுந்த பொறுப்போட வந்து அவர் அந்த பெரும் கூட்டத்தை கையாண்டாரு. அந்த உணர்ச்சி கொந்தளிப்பான அந்த சூழலை வந்து அவர் வந்து ரொம்ப பக்குவமா கையாண்டாரு. இந்த அரசுக்கே ஒரு அவப்பெயர் ஏற்படாம காப்பாத்துறதுல Thirumavalavan உடைய பங்கு மிக பெருசு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த கொலை கொலையின் போது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இது. இந்த நேரத்துல வந்து ரஞ்சித் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கை தான் வந்து மிகுந்த பேசுபொருள் ஆயிடுச்சு. அதை திமுக தரப்பும் வந்து அந்த அறிக்கைக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கு. அந்த அறிக்கைக்கு மறைமுகமா பதில் கொடுக்குற மாதிரி தான் ரஞ்சித் அறிக்கை வெளியிட்ட அடுத்த சில மணி நேரங்கள்ல வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு அந்த உறுதியை கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த நேரத்துல ஆம்ஸ்ட்ராங் பத்திய சில தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிறார். பலரும் வந்து ஐயோ இவரு ஒரு நல்லவரா, இத்தனை நாள் தெரியாம போச்சே அப்படியெல்லாம் வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இப்போ இல்ல, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பே அரசியல் களத்துல அவர் பரபரப்பா இயங்கின காலத்துல இருந்தே வந்து தெரியும் நமக்கு. குறிப்பா நெப்போலியன் அவர்கள், நடிகர் நெப்போலியன் வந்து அந்த வில்லிவாக்கம் தொகுதியில அவர் போட்டியிட்ட அந்த காலகட்டத்துல அவர் வந்து எந்த அமைப்பையும் சாராம தனி தனித்து தனித்து வந்து ஒரு பெருங்கூட்டத்தோட நெப்போலியனுக்கு வாழ்த்து தெரிவித்து அவருக்காக வந்து அவர் வேலை செய்த காலங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அரசியல்ல மிகுந்த ஈடுபாடு மிக்கவர். அதை விட முக்கியம் என்னன்னா அரசியல், அதனுடைய அந்த அரசியல் தருகிற அந்த செல்வாக்கு, இந்த செல்வாக்கின் மூலம் தனக்கு கிடைக்கிற பலன்கள், இது அத்தனையும் தன்னோட இருப்பவர்களுக்கு, தன்னை நம்பியவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிற ஒரு முக்கியமான ஒரு தலைவரா வந்து அவர் அந்த பகுதியில் வந்து திகழ்ந்தார். அவர் எந்த இது வரைக்கும் வந்து அவர் எம்எல்ஏ ஆகல அல்லது எம்பி ஆகல இருந்தாலும் கூட, அதுவும் பகுஜன் சமாஜ் கட்சிங்கிறது இங்க பெருசா ஒரு நிறுவப்படாத ஒரு கட்சி தான், சும்மா பேருக்கு ஒரு கட்சி அப்படித்தான் வந்து அந்த கட்சி எத்தனை நாள் வச்சிருந்தாங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங் வந்த பிறகு அந்த கட்சிக்கும் ஒரு மரியாதை கிடைச்சது. அந்த பகுதியில வந்து அவருக்கு அவ்வளவு செல்வாக்கு. குறிப்பா ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு அவர் உடலை நல்லடக்கம் செய்யறதுக்கு இடம் கேட்டு வழக்கு தொடுத்த போது அந்த நீதிபதி ஆம்ஸ்ட்ராங் பத்தி சொன்ன அந்த கருத்துக்கள் வந்து எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சுது. ஏன்னா இது வரைக்கும் அப்படி ஒரு கருத்தை எந்த தலைவருக்கும் வந்து ஒரு நீதிபதி சொன்னதில்லை. ஆம்ஸ்ட்ராங்க ஒரு வழக்கறிஞரா பார்த்திருக்கேன், அவர் ரொம்ப நல்லவர், பல பேரை வந்து படிக்க வச்சு பல பேருக்கு உதவியவர் அப்படிங்கிறத நீதிபதி அங்க வந்து பகிர்ந்து அந்த கருத்து பதிவு செய்யறார். அப்போ ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவரை இவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்துக்காரரு அல்லது இந்த கோஷ்டி மோதல்ல தொட கும்பல் ரவுடி கும்பல் அடிச்சுக்குது இல்லையா, அந்த இதுல தொடர்புடையவர், அல்லது ஒரு அந்த சுரேஷ் என்று சொல்றாங்களா அவர் கொலையில இவர் சம்பந்தப்பட்டவர், அதுக்குதான் இது பழிவாங்கல் அப்படியெல்லாம் வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை மீறி அதெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு மனிதாபிமானம் மிக்க தலைவரா ஆம்ஸ்ட்ராங் வந்து அவ்வளவு செஞ்சிருக்கார். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நான்கு வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்காரு ஆம்ஸ்ட்ராங். இது ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் தான்.
பல ஆயிரம் ஆஹ் மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து அம்பேத்கருடைய கொள்கையில முழுமையா ஈடு ஈடுபாடு உடையவர். அம்பேத்கருடைய அந்த அத்தனை எழுத்துக்களையும் கரைச்சி குடிச்சவர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து படிப்பாளி அவரு. அம்பேத்கரை முழுமையா உள்வாங்கிக்கிட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட இன தலைவர்னா அது ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லலாம். அதனால அம்பேத்கர் சொன்ன வழிய நூறு சதவீதம் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். நீங்க பத்திரிகை உலகத்துல வந்து அவருக்கு எவ்வளவு பெரிய நெருக்கம் அப்படின்னா, நீங்க பலரும் வந்து ஆம்ஸ்ட்ராங் அந்த இறந்த பிறகு மனசார வந்து வருத்தம் தெரிவிச்சதை நீங்க பார்த்திருக்கலாம். பத்திரிகையாளர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு மரணத்தை செய்தியா பதிவு செய்வாங்களே தவிர மனசார வந்து இரங்கல் தெரிவிச்சு பார்த்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. பெரிய இப்ப எம்ஜிஆர் மாதிரியான தலைவர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு நிலை இருந்திருக்கு. ஆனா அதிகம் அறியப்படாதவர், பெரிய ஒரு எம்எல்ஏ இல்லாதவர் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுற இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்காக மனசார வருத்தப்பட்ட பல பத்திரிகையாளர்களை பார்க்க முடிஞ்சது. ஆஹ் பல சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லோருமே வந்து ஒருங்கிணைஞ்சு ஆஹ் இவருக்கு வந்து மரியாதை செலுத்துனதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அதுக்கு காரணம் அவர் அந்த மக்களுக்கு உண்மையாகவே வந்து அவர் நல்லது செஞ்சிருக்காரு. எப்படிப்பட்ட சூழலும் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறது தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கம். அது வந்து இந்த ஆருத்ரா கோல்டு கேஸ்ல வந்து முழுமையா பார்க்க முடிஞ்சது. பல பேர் அந்த ஆருத்ரா வழக்கில், அந்த ஆருத்ரா மோசடியில் பாதிக்கப்பட்ட பல பேர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கின் உதவியை நாடி அதில் தங்களுடைய பணத்தை ஓரளவு மீட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இந்த இந்த கோணத்தில் இதை விசாரிச்சா இந்த ஆருத்ரா மோசடி வழக்கு யாருக்கு யாருக்கு சாதகமா, யார் வந்து அந்த ஆருத்ரா மோசடியை பயன்படுத்தி பெரும் பணத்தை வந்து அடிச்சாங்களோ அந்த அரசியல் தலைவர் இந்த கொலையின் பின்னணியில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ பத்திரிகையாளர்கள் பலரும், புலனாய்வு பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிற கருத்து. அதனால் இந்த கோணத்தில் விசாரிக்கும் போது தமிழகத்தின் முக்கியமான அரசியல் புள்ளியே வந்து சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுறதுக்கு முன்னாடி கையும் களவுமா பிடிச்சா தமிழ்நாட்டுக்கு நல்லது, இந்த திராவிட மாடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.